பிரேசலா. இன்று நம்ம வியா தியானிக்க போகிற வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த நாட்களில் பிரியமானவர்களே, உங்கள் காரியங்களை கர்த்தரிடத்துல ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். இதுவரையிலும் காரியங்கள் வாய்க்காமல் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்களில் உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் நாட்களில் கர்த்தர் அது வாய்க்க பண்ண போகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம குடும்பங்களை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்முடைய எதிர்காலத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும், நம்முடைய தொழில் காரியங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும், பிள்ளைகளுடைய திருமண காரியங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். இப்படி மேல் படிப்புக்குள்ள காரியங்கள் இல்லை ஏதாவது வேலை வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் என்ன செய்யணுமா, ஆண்டுடைய கரத்தில் நம்ம ஒப்பு கொடுத்து அவர் மேலே நம்ம நம்பிக்கையாக இருக்க வேண்டும். ஆண்டுடைய கரத்தில் நான் ஒப்பு கொடுத்து விட்டேன், ஆண்டவர் எல்லாவற்றையும் அதன் காலத்தில் எல்லாவற்றையும் அவர் நினைச்சுவார், எனக்கு எப்படியாவது இந்த காரியத்தை அவர் நிறைவேற்றி தருவார், அவர் எனக்காக யாவும் செய்து முடிக்கிறவர், அவர் காரியத்தை எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவார் என்று சொல்லி நாம் அவர் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்போ நம்ம பிள்ளைகளை எடுத்து விட்டால் நம்முடைய தா நம்ம தாய் தகப்பிட்ட போய் ஒரு நம்மகிட்ட வந்து தாய் தகப்பிட்ட போய் சொல்லுவாங்க. ஆனால் சொன்னவர் நினச்சுவாங்க, நம்ம அப்பா அம்மாட்ட போய் சொல்லியாச்சு, நம்ம அப்பா அம்மா இதை பார்த்து கொள்வாங்கன்னு சொல்லி தாய் தகப்பன் மேலே ஒரு நம்பிக்கையாக அவங்க இருப்பாங்க, அப்பா அம்மா பார்த்து கொடுவாங்க என்று சொல்லி. இதே மாதிரி தான் நமக்காக இரத்தம் சிந்தினது இயேசு கிறிஸ்து, நமக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அப்போ அவர் கரத்தில் என்ன செய்யணும், நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் என்ன செய்யணும், நாம் ஒப்பு கொடுத்து விட்டு அவர் எப்படியாவது இந்த காரியத்தை வாய்க்க பண்ணி தருவார் என்று சொல்லி நான் நம்பிக்கை உள்ளவர்களாக, நாம் விசுவாசம் உள்ளவர்களாக நாம் இருந்து ஜெபிப்போமானால் கர்த்தர் எல்லா காரியத்தையும் என்ன செய்வார், அவர் வாய்க்க பண்ணி தருவதற்கு அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். இந்த நாட்களில் ஒரு காரியமும் நடக்க மாட்டேக்கு, காரியங்கள் கைகூடி வரலை என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்காக என்ன செய்ய போறேன், நான் ஜெபம் பண்ண போறேன். என்னோடு இணைந்து நீங்க ஜெபிப்பீர்களா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவரே, உம்மை ஸ்தோத்திரப்பா. இது வரையிலும் ஆண்டவரே எனக்கு எந்த ஒரு காரியமும் ஆண்டவரே வாய்க்கிலே என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்திரம். பிள்ளைகள் கலங்கி கொண்டிருக்கலாம் அப்பா உம்மை ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவனாய் கர்த்தர் நாட்களில என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறப்பா அப்பா, அந்த பிள்ளைகளுடைய காரியங்கள், இந்த பிள்ளைகளுடைய வேலை வாய்ப்புகள், திருமண காரியங்கள் ஆண்டவரே, மேல் படிப்புகளை காரியங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஒருவேளை வீடு ஆண்டவரே வீடை கட்டி வீடு கட்டுமானுக்குள்ள காரியங்கள் ஆண்டவரை எதுவாக இருந்தாலும் சரி, என் ஆண்டவர் எல்லா காரியங்களையும் அப்பா நீங்க வாய்க்க பண்ணி கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறப்பா. உங்க மக ஜெபிக்கிற ஆண்டவரை அப்பா உங்களுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணி கொடுப்பீராக. நீங்க வாய்க்க பண்ணி கொடுங்கப்பா. உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரை எந்த காரியத்திலும் தோற்று போகாதபடி, தோல்வியடைந்து போகாதபடி ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும், ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். என் தகப்பன் நம்முடைய பிள்ளையுடைய காரியங்களை எல்லாவற்றையும் என் ஆண்டவர் தகப்பன் நீங்க வாக்கிய பண்ணி கொடுக்க முடியும் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவர் எந்த தடை இருந்தாலும் தடைகளை உடைத்தெறிகிற ஆவியானவர், தடைகளான உடைத்தெறிந்து காரியங்களை கர்த்தர் வாக்கிய பண்ண போறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உங்க கரத்தில் உங்களுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். நீங்க பொறுப்பெடுத்து ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த கா நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குமானால் எங்களோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஜெபிக்க வேண்டுமானால் சொன்னாலும் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஜெபிக்கும்படி நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.